வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நகைச்சுவை பயணியும் கண்டக்டரும். யோய் டிரைவர், பஸ்ஸை நிறுத்து, ஒருத்தர் பஸ்ஸிலிருந்து தவறி விழுந்துட்டாரு. டிரைவர், சும்மா இரையா, கண்ட இடத்தில் பஸ்ஸை நிறுத்தினால் கண்டக்டர் என்னை திட்டுவார். பயணி, யோ விழுந்ததே கண்டக்டர் தான் ஐயா. டிரைவர், அட பாவிகளா. கணவனும் மனைவியும். மனைவி, அழகான மனைவியுடன் இருப்பவன் அதிர்ஷ்டசாலியா அல்லது அறிவான மனைவியுடன் இருப்பவன் அதிர்ஷ்டசாலியா என்று பட்டிமன்றம் நடந்துச்சே, எந்த அணி ஜெயிச்சது? கணவன், அதுவா, திருமணமாகாதவனே பெரும் அதிர்ஷ்டசாலி என்று தீர்ப்பை கொடுத்து விட்டு போயிட்டார். கோபியும் ரமேஷும். மாப்பிள்ளைக்கு ரொம்ப குறும்பு, ஏன் என்னாச்சு? அறுபதாம் கல்யாணத்திலேயும் அதே பெண்டாட்டியைத்தானே தாலி கட்டணுமா என்று கேட்கிறார். அட கொடுமையா. நன்றி, வணக்கம்.